உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எம் ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டார். ஆனால் எம் ஆர் ராதா யாரை சுடுவதற்கு பயிற்சி எடுத்தார் தெரியுமா? எம்ஜிஆரை சுட்டார் தெரியும். ஆனால் எம் ஆர் ராதா பயிற்சி எடுத்தது எம்ஜிஆரை சுட வேண்டும் என்பது அல்ல என்று அல்ல. எம் ஆர் ராதா சுட வேண்டும் என்று நினைத்தது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனை. அதற்குத்தான் பயிற்சி எடுத்தார். சிறைச்சாலை சிந்தனைகள் என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. விந்தன் அவர்கள் எம் ஆர் ராதாவை பேட்டி எடுத்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய பெயரை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், அந்த புத்தகங்களை நீங்களும் வாசிக்கின்ற பொழுது அந்த அது ஒரே நோக்கத்திற்காக சொல்கிறேன். அதிலே பாருங்கள், எம் ஆர் ராதா சொன்ன சொன்ன செய்தி தான் அது. எதற்காக என் எஸ் கிருஷ்ணனை அவர் சுட வேண்டும்? இழந்த காதல் என்று ஒரு நாடகம். அந்த நாடகத்திலே ஜெகதீஷ் என்கிற பாத்திரத்திலே எம் ஆர் ராதா நடிக்கிறார். அந்த நாடகத்தில் பலத்த வரவேற்பு. அந்த நாடகத்தை படமாக்க வேண்டும் என்று நினைத்த என் எஸ் கிருஷ்ணன் நாடகத்தை வந்து பார்க்கிறார். பார்த்துவிட்டு போகின்ற பொழுது முதலா நாடக முதலாளியிடம் சொல்லிவிட்டு போகிறார், இனிமேல் இந்த பாத்திரத்தில் எம் ஆர் ராதா நடிக்க வேண்டாம், வேறு நடிகரை போட்டு நடிக்க வையுங்கள். அதற்கு பிறகு டி எஸ் பாலையாவை போடுகிறார்கள், கரீம் என்கிற இன்னொரு நடிகரை போடுகிறார்கள். யார் நடிப்பையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாடக கொட்டையிலே எங்கே ராதா எங்கே ராதா என்று சில ஊர்களில் நாற்காலிகளை நொறுக்கி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு எம் ஆர் ராதா அப்படி மக்களை கவர்ந்து வைத்திருக்கிறார் நாடகத்திலே. எம் ஆர் ராதா ஒரு முடிவெடுக்கிறார், இந்த படத்தில் என்னை ஒரு படக்க பயன்படுத்தக்கூடாது என்பது மட்டுமல்ல, நாடகத்திலும் நான் நடிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரே, இனிமேல் என் எஸ் கிருஷ்ணன் உயிரோடு இருக்கக்கூடாது, சுட வேண்டும் என்று நினைத்து அவர் உடுமலைப்பேட்டை என்று நினைக்கிறேன், போய் துப்பாக்கி வாங்கி வந்து கரூரிலே நாடகம் நடக்கும் பொழுது பயிற்சி எடுக்கிறார். அப்பொழுது அவரை பேட்டி எடுத்த விந்தன் கேட்கிறார், நீங்கள் துப்பாக்கி பயிற்சி எடுக்கும் பொழுது குண்டு சத்தம் கேட்டிருக்கும், அதை பார்த்து காவலர்கள் யாரும் வரவில்லையா என்று வந்தார்கள். இது நாடகத்திற்காக பயிற்சி எடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம் என்று அவரை அனுப்பிவிட்டோம். நடக்கிறது. ஒரு நாள் என் எஸ் கிருஷ்ணனுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்படுகிறது, கரூர் பக்கம் வந்து விடாதீர்கள், உங்களை சுட வேண்டும் என்று என்ன எம் ஆர் ராதா துப்பாக்கி பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல் என் எஸ் கிருஷ்ணனுக்கு சொல்லப்படுகிறது. ஒரு நாள் எம் ஆர் ராதா அறையிலே உட்கார்ந்திருக்கிறார். கதவு திறக்கிறது. திடீரென்று படீர் உள்ளே நுழைகிறார் என் எஸ் கிருஷ்ணன். என்னடா என்னை சுடணும்னு சொல்லி துப்பாக்கி பயிற்சி எடுத்துட்டு இருக்காம நான் நேர்லே வந்து நேர்லே வந்து விட்டேன் என்று நிற்கிறார். அவரை எதிர்பார்க்கவே இல்லை எம் ஆர் ராதா. அவரை பார்த்து கொண்டே நிற்கிறார். உட்கார்ந்தவர் எழுந்து விட்டார். நிற்கிறார், எதிரே நிற்கிறார் என் எஸ் கிருஷ்ணன். என்ன என்னை சுடணும்னு நினைச்சியா? இந்தா சுடு. ஒரு நண்பனின் கையால் சுடப்பட்டு சாவதை விட பெருமை வேறொன்றும் கிடையாது என்று எம் ஆர் ராதாவால் பேச முடியவில்லை, விக்கித்து நிற்கிறார். அப்பொழுது என் எஸ் கிருஷ்ணன் சொன்னார், என்ன பார்க்கிற? என்கிட்ட ஏகப்பட்ட பங்களாக்கள் இருக்கின்றன, என்னிடம் ஏகப்பட்ட கார்கள் இருக்கின்றன, எங்கள் எல்லை போல எல்லோரிடமும் எல்லாமும் இருக்கிறது. ஆனால் திரைத்துறையில் உன்னிடம் இருக்கிறதே ஒரு நடிப்பு, அது யார்டடா இருக்கு?
உங்ககிட்ட இருக்கிற நடிப்புங்க யார்கிட்ட இருக்கு? இவ்வளவு அற்புதமாக நடிக்கிற உன்னை வைத்துக் கொண்டு நீ அப்படி நடி இப்படி நடி என்று என்னால் எப்படி வேலை வாங்க முடியும்? உன்னை வேலை வாங்க கூடாது என்பதால் தான் இந்த படத்தில் உன்னை நான் போட வேண்டாம் என்று நினைத்தேன். ஆனால் உன் புகழ் உனக்கு புகழ் வரக்கூடாது என்று நினைத்து நான் தடை செய்தேன் என்று நினைத்தால் நீ தாராளமாக என்னை சுடலாம். நண்பனின் கையால் சுடப்பட்டு சாகின்ற பெருமை எனக்கு கிடைக்கட்டும் என்று என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம். ராதா சொல்கிறார், உடனே கட்டி பிடித்து, இல்லை இல்லை, நான் தான் தவறு செய்து விட்டேன் என்று என் எஸ் கிருஷ்ணனை கட்டி பிடித்து அழுகிறார் எம் ஆர் ராதா. நினைத்து பாருங்கள் இந்த சம்பவத்தை. அந்த நேரத்தில் என் எஸ் கிருஷ்ணனுக்கு கோபம் வந்திருக்கலாம். ஏன்னா என் எஸ் கிருஷ்ணன் மிகப்பெரிய செல்வாக்கோடு இருந்த ஒரு காலகட்டம், நல்ல வசதி இருக்கிறது, எம் ஆர் ராதாவா நானா என்று பார்த்து விடலாம் என்று முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் ஒரு எதிரியை கூட, தன்னை எதிரியாக நினைப்பவனை கூட எப்படி வளைத்து விடலாம் என்று என் எஸ் கிருஷ்ணன் இதில் சொல்லித் தருகிறார்.